இந்த அரசாங்கம் தான் சொன்னார்கள், சென்ற காலங்களிலே நாங்கள் மக்களை வீதிகளுக்கு இறக்க மாட்டோம், இனி எந்த ஒரு உட்கோஷணை ஆர்ப்பாட்டங்கள் எங்களுடைய நாட்டிலே நடைபெறாது, நாங்கள் மக்களுக்கான ஒரு அரசாங்கம், மக்களுக்கான சேவையை நாங்கள் ஆற்றுவோம் என்று சொன்ன இந்த அரசாங்கம் இன்று வெளிநாட்டினுடைய கம்பெனிகளுக்காகவும் இன்று I M F இந்த கோரிக்கைகளுக்காகவும் அவர்கள் இன்று மாட்டிக்கொண்டு தத்தளித்து துன்புறுத்துகின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தை பெரிதாக நம்பிய மக்கள் இந்த முத்துநகர் மக்கள். குறிப்பாக சென்ற ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் கூட பகிரங்கமாக மேடைகளிலே சொல்லப்பட்ட ஒரு விடயம்தான், எக்காரணம் கொண்டும் இந்த முத்துநகர் பிரதேசத்திலே காணப்படுகின்ற மக்களை நாங்கள் எழுப்பப் போவது கிடையாது, அந்த மக்கள் நிம்மதியாக இந்த பிரதேசங்களிலே பயிர் செய்கைகளை மேற்கொள்ளலாம், விவசாயங்களை செய்யலாம், குடியிருக்கலாம் என்ற விஷயங்கள் மேடைகளிலே பேசப்பட்ட போதிலும் இன்று ஆட்சி அமைத்து அரசாங்கம் அமைத்ததற்கு பின்னர் இன்று மீண்டும் இந்த மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இன்று அவர்கள் பல இன்னல்களை இதன் மூலமாக சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இன்று நீதிமன்றங்களில் கூட வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு பல விடயங்களிலே இவர்கள் பழிவாங்கப்படுகின்ற ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இந்த மக்கள் இந்த பிரதேசத்திலே குடியிருக்கின்றார்கள், விவசாயம் செய்கின்றார்கள், பயிர் செய்கின்றார்கள். ஆனால் இவர்களை இன்று எந்த ஒரு வலியுறுத்தலும் இல்லாமல் நீங்கள் உடனடியாக இந்த இடத்தை விட்டு நீங்கள் வெளியேற வேண்டும், இந்த இடத்தை விட்டு போக வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த மக்கள் எங்கே போவார்கள், என்ன செய்வார்கள், எப்படி வாழ்வார்கள் என்பதை சிந்திக்காத ஒரு அரசாங்கமாக காணப்படுகின்றது. இந்த அரசாங்கம் தான் சொன்னார்கள் சென்ற காலங்களிலே, நாங்கள் மக்களை வீதிகளுக்கு இறக்க மாட்டோம், இனி எந்த ஒரு உட்கோஷணை ஆர்ப்பாட்டங்கள் எங்களுடைய நாட்டிலே நடைபெறாது, நாங்கள் மக்களுக்கான ஒரு அரசாங்கம், மக்களுக்கான சேவையை நாங்கள் ஆற்றுவோம் என்று சொன்ன இந்த அரசாங்கம் இன்று வேறு வெளிநாட்டினுடைய கம்பெனிகளுக்காகவும் இன்று I M F இந்த கோரிக்கை கோரிக்கைகளுக்காகவும் அவர்கள் இன்று மாட்டிக்கொண்டு தத்தளித்து இன்று இவ்வாறு கஷ்டப்படுகின்ற மக்களை துன்புறுத்துகின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள். ஆகையால் இந்த விடயத்திலே அரசாங்கம் கருணை செய்து இவர்களுடைய இந்த வாழ்வாதார விஷயங்கள், இவர்களுடைய குடியிருப்பு விஷயங்களை கருத்தில் கொண்டு இவர்களுக்கு இந்த காணியை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது.